ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது மதுரை பாராளுமன்ற தொகுதி. இதில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. மேலூர், மதுரை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் மத்திய தொகுதி. மொத்தமாக இருபத்தொரு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. அதில் இருபது பேர் ஆண்கள், ஒரு பெண். ஐந்து கோடீஸ்வரர் வேட்பாளர்கள், நான்கு பேருக்கு குற்ற பின்னணி இருக்குது, ஒன்பது பட்டதாரிகள், மேலும் பன்னிரெண்டு சுயேட்சை வேட்பாளர்கள் இங்கே போட்டியிடுறாங்க. வேட்பாளர் பெயர் ஆர் ராமஸ்ரீனிவாசன். இவர் பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் தாமரை. இவருடைய வயது ஐம்பத்தொம்போது. இவர் பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இவருடைய தொழிலாக வந்து விசிட்டிங் ப்ரொஃபஸராகவும் ஓய்வூதியம் மற்றும் கல்வியாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்பத்தோட நிகர வருமானம் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தொம்போது லட்சம் சொல்லியிருக்காரு. மொத்த சொத்து மதிப்பு மூணு புள்ளி ஐந்து கோடி. கடனாக எதுவும் இல்லை. ஸோ நிகர குடும்ப சொத்து வருமானம் மூணு புள்ளி ஐந்து கோடி. இவர் மேலே தடை செய்யப்பட்ட காலத்தில் அனுமதியற்ற வகையில் கூடியதுன்னு சொல்லி இவர் மேலே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. அடுத்த வேட்பாளர் பி சரவணன். இவர் ஆல் இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் இரட்டை இலை. இவரோட வயசு ஐம்பத்தி நாலு. இவரோட படிப்பு வந்து எம்பிபிஎஸ், எம்டி, ரேடியோ தெரப்பி படிச்சிருக்காரு. அவருடைய தொழிலாக மருத்துவர்னு சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி. மொத்த சொத்து மதிப்பாக பதினெட்டு புள்ளி முப்பத்தி நாலு கோடி. கடனாக வந்து
ஒன்று புள்ளி ஐந்து ரெண்டு கோடி, நிகர குடும்ப சொத்து மதிப்பாக பதினாறு புள்ளி எட்டு ஒன்று கோடின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இவர் மேலே தவறான தகவல் அளித்ததாக போலி ஆவணங்கள், ஏமாற்றுதல், நம்பிக்கை துரோகம், தூண்டுதல் மற்றும் காயத்தை ஏற்படுத்துதல் அப்படின்ற பிரிவுகளின் கீழே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார்.
அடுத்த வேட்பாளர் டி ராமர் பாண்டி. இவர் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் யானை. இவரோட வயது முப்பத்தொம்போது. நாலாவது வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இவருடைய தொழில் வந்து கூலி. கடந்த ஆண்டு வருமானமாக எதுவும் இல்லை. மொத்த குடும்ப சொத்து மதிப்பு மூணு புள்ளி எட்டு லட்சம். கடனாக எதுவும் இல்லை. மொத்த நிகர குடும்ப சொத்து மதிப்பு மூணு புள்ளி எட்டு லட்சம். இவர் மேலே வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நடப்பு எம்பி எஸ் வெங்கடேசன். இவர் வந்து Communist Party of India Marxist சார்பாக போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் அருவாள், சுத்தியல் மற்றும் நட்சத்திரம். இவருடைய வயது ஐம்பத்தி நாலு, பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்காரு. இவருடைய தொழிலாக வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி உறுப்பினராகவும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருக்கேன் மற்றும் எழுத்தாளர்னு சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டோட மொத்த குடும்ப வருமானமாக நாற்பத்தி ஒம்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம்னு சொல்லியிருக்காரு. குடும்பத்தோட சொத்து மதிப்பு சுமார் இரண்டு கோடி, கடன்கள் எதுவும் இல்லை, நிகர சொத்து மதிப்பு இரண்டு கோடி.
இவர் மேலே போராட்ட வழக்கு, குற்றவியல் மான நஷ்ட வழக்கு, கலவரம், மத உணர்வை காயப்படுத்துதல் அப்படின்ற பிரிவுகளில் மூணு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார்.
அடுத்த வேட்பாளர் ஏ சண்முக சுந்தரம். இவர் Independent United Republic Party of India அப்படின்ற சார்பில் போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் பானை. வயது அறுபத்தி எட்டு, ஆறாவது வரைக்கும் படிச்சிருக்காரு. இவர் தன்னுடைய தொழிலாக வந்து சோசியல் சர்வீஸ்ன்னு சொல்லியிருக்காரு. இவருக்கான கடந்த ஆண்டு குடும்ப வருமானம்னு எதுவும் இல்லை. மொத்த சொத்து மதிப்பாக ஐம்பதாயிரத்தையும் கடன்கள் எதுவும் இல்லை. மொத்த குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு ஐம்பதாயிரம்னு சொல்லியிருக்காரு. இவர் மேலே வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி சத்யதேவி. இவங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களுக்கான சின்னம் மைக். இவங்க வயசு முப்பத்தி ஆறு. இவங்க வந்து எம்காம் எம்ஃபில் பிஹெச்டி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட தொழில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். கடந்த ஆண்டு முழு குடும்பத்தோட மொத்த வருமானம் ஒம்பது லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த குடும்பத்தோட சொத்து மதிப்பாக தொண்ணூத்தஞ்சு லட்சமாகவும் கடனாக முப்பத்தோரு லட்சமும் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் அறுபத்தி மூணு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மேலேயும் வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் பாண்டியன். இவர் பகுஜன் திராவிட கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் டைமண்ட். வயது இருபத்தி ஒன்பது. இவருடைய படிப்பு எம்ஏ. இவர் வந்து விவசாய கூலியாக இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு வருமானமாக எதுவும் இல்லை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு ஒரு லட்சம்னு சொல்லியிருக்காரு. கடனாகவும் எதுவும் இல்லை. ஸோ குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு ஒரு லட்சம். இவர் மேலேயும் வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி பாண்டியன். இவர் வந்து சொசை Socialist Unity Centre of India Communist அப்படின்ற கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. இவருக்கான சிம்பல் கேஸ் சிலிண்டர். வயது அறுபது, ஏழாவது வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இவருடைய தொழில் வந்து printing press worker, part time work பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு வருமானம்னு பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. மொத்த சொத்து மதிப்பு, குடும்பத்தோட சொத்து மதிப்பு எட்டு புள்ளி ஆறு லட்சம்னு, அவருக்கான கடன் தொகை எழுபதாயிரம், நிகர சொத்து மதிப்பு ஏழு புள்ளி தொண்ணூத்தோரு லட்சம்ன்றதும் சொல்லியிருக்காரு. இவர் மேலேயும் வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ வேல்முருகன். இவர் பாரதிய பிரஜா ஐக்கியத்த பார்ட்டி அப்படின்ற கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் கரும்பு விவசாயி. இவருடைய வயது முப்பத்தி ஒன்று. எஜுகேஷன் வந்து பிஏ பிஎல்னு சொல்லியிருக்காரு. இவருக்கான தொழில்னு என்ன சொல்லியிருக்காருன்னா அட்வொகேட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டோட குடும்ப வருமானம்னு எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. மொத்த குடும்பத்தோட சொத்து மதிப்பு எட்டு புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம்னு சொல்லியிருக்காரு. கடன் தொகையும் எதுவும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு எட்டு புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம்.
இவர் மேலே மிரட்டுதல் மற்றும் அடிதடி அப்படின்ற பிரிவுகளின் கீழே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார்.
அடுத்த வேட்பாளர் ஆவடைநாதன். இவர் சுயேட்சையாக இங்கே போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் அலமாரி. வயது எழுபது, படிப்பு பிஹெச்டி இன் காமர்ஸ், ரிட்டையர்ட் ப்ரொஃபஸராக இருக்கார். இவருடைய குடும்ப வருமானமாக கடந்த வருடத்திற்கு அவர் சொல்லியிருக்கிறது ஒம்பது புள்ளி ஐம்பத்தோரு லட்சம். மொத்த சொத்து மதிப்பு ஐம்பது லட்சம் தோராயமாக. கடன் எதுவும் இல்லை. ஸோ நிகர சொத்து மதிப்பும் ஐம்பது லட்சம் தோராயமாக. இவர் மேலே வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் கோபாலகிருஷ்ணன். இவரும் சுயேட்சையாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் பென்டிரைவ். இவருடைய வயது எழுபத்தி மூணு, படிப்பு எஸ்எஸ்எல்சி. இவருடைய வேலை தொழில்னு பார்த்தா ரிட்டையர்டு எம்ப்ளாயி, மிஜ்ரா கோட்ஸ்லேருந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு வருமானமாக அவர் எதுவும் சொல்லவே இல்லை, டிக்ளேர் பண்ணல. அவருடைய சொத்து மதிப்பு ஐம்பத்தைஞ்சு லட்சம். அவருடைய கடன் ஐ ஐந்து புள்ளி எட்டு லட்சம். நிகர சொத்து மதிப்பு நாற்பத்தி ஒம்பது லட்சம். அவர் மேலே வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் எம் கோபிசன். இவரும் சுயேட்சையாக போட்டியிடுறாரு. இவருக்கான சிம்பல் ரோட் ரோலர். வயது முப்பத்தி எட்டு. இவருடைய படிப்பு D C E, P G diploma and M B A. தொழில் வந்து இன்ஜினியர். இவருடைய கடந்த ஆண்டு வருமானமாக இவர் சொல்லியிருக்கிறது பதிமூணு புள்ளி ரெண்டு லட்சம். மொத்த அசட்டாக அவர் சொல்லியிருக்கிறது ஒன்று புள்ளி சைபர் எட்டு கோடி. கடனாக ஐம்பத்தி நாலு லட்சமாக சொல்லியிருக்காரு. நிகர சொத்து மதிப்பு ஐம்பத்தி மூணு லட்சம். இவர் மேலேயும் வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் சங்கரபாண்டி. இவரும் சுயேட்சையாக போட்டியிடுறாரு. இவருக்கான சிம்பிள் மேட்ச் பாக்ஸு. இவருடைய வயது முப்பத்தொம்போது, படிப்பு ஏழாவது டிஸ்கண்டினியூன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய ஆக்குபேஷன் பார்த்தீங்கன்னா அவருடைய தொழில் வந்து டைல்ஸ் கான்ட்ராக்டர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. லாஸ்ட் கடந்த ஆண்டு வருமானமாக எதுவும் அவர் டிக்ளேர் பண்ணலை. சொத்து மதிப்பு பதினோரு புள்ளி அஞ்சு லட்சம்னு சொல்லியிருக்காரு. அவர் கடன்கள் எதுவும் இல்லை. ஸோ நிகர சொத்து மதிப்பு பதினோரு லட்சம். இவர் மேலேயும் வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் என் சந்திரசேகர். இவரும் சுயேட்சையாக இங்கே போட்டியிடுறாரு. இவருக்கான சிம்பல் உரலும் உலக்கையும். இவருடைய வயது அறுபத்தி ஏழு. அவர் படி டென்த் ஃபெயில்னு சொல்லியிருக்காரு. இவரோட தொழில் சிறு வியாபாரியாக இருக்கிறதா டிக்ளேர் பண்ணியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமாக எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு இருபத்தி ஏழு லட்சம். கடனாக அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சமாகும். நிகர குடும்ப சொத்து மதிப்பு வந்து இருபத்தி ஒரு புள்ளி நாற்பத்தஞ்சு லட்சம்னு சொல்லியிருக்காரு. இவர் மேலேயும் வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே கே சரவணன். இவரும் சுயேட்சையாக தான் இங்கே போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் எலக்ட்ரிக்கல் போல். வயது நாற்பத்தி மூணு. இவர் வந்து diploma in electrical communication engineering படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இவர் சுய தொழில் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானமாக எதுவும் இல்லைன்னு தான் டிக்ளேர் பண்ணியிருக்காரு. இவருடைய சொத்து மதிப்பு, குடும்பத்தோட சொத்து மதிப்பாக தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐந்து ஆயிரம். அவருடைய கடன் நாற்பத்தெட்டாயிரமாகவும் நிகர சொத்து மதிப்பு நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம்னு சொல்லியிருக்காரு. கிரிமினல் கேஸ் வந்து எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் பூமிநாதன். இவரும் இங்கே சுயேட்சையாக தான் போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் ரிங்கு. இவருடைய வயது நாற்பத்தி ஒன்பது. இவர் ஐந்தாவது பாஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இவர் ஒரு சிறு விவசாயி. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானமும் எதையும் டிக்ளேர் பண்ணலை. இவருடைய சொத்து மதிப்பாக குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு ஒன்பது புள்ளி மூணு லட்சம்னு சொல்லியிருக்காரு. அவருடைய கடன் தொகை வந்து நாற்பத்தி ரெண்டாயிரமா இருக்குது. நிகர குடும்ப சொத்து மதிப்பு வந்து எட்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபா
கிரிமினல் கேஸ் இவர் மேலேயும் கேஸ் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே பெரியசாமி. இங்கே சுயேட்சையாக போட்டியிடுறாரு. இவருக்கான சிம்பிள் டிஷ் ஆண்டனா. வயது நாற்பத்தொன்பது. இவர் ஐந்தாவது வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இவருக்கான வருமானம் வந்து கூலி தொழில் மூலமாக வருதுன்னு சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமாக எதுவும் இல்லை. மொத்த சொத்து மதிப்பு, குடும்பத்தோட சொத்து மதிப்பு மூணு புள்ளி எட்டு மூணு லட்சம்னு சொல்லியிருக்காரு. அவருக்கான கடன் தொகை நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். மொத்த சொத்து மதிப்பு, குடும்பத்தோட சொத்து நிகர சொத்து மதிப்பு மூணு புள்ளி நாலு லட்சம். இவர் மேலேயும் வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் முத்துப்பாண்டி. இவரும் இங்கே சுயேட்சையாக போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. இவருடைய வயது நாற்பத்தி ரெண்டு, எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இவருடைய தொழில் வந்து டாடா ஏஸ் ஓனர். இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் இல்லை. மொத்த குடும்ப சொத்து மதிப்பு வந்து நாற்பத்தோரு லட்சம். இதற்கான கடன் வந்து பத்து லட்சமாகவும் நிகர குடும்ப சொத்து மதிப்பு முப்பத்தோரு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இவர் மேலே வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் ராமநாதன். இவரும் சுயேட்சையாக இங்கே போட்டியிடுறாரு. இவருக்கான சிம்பல் வந்து boat with man and sail. இவருடைய வயது வந்து அறுபத்தி ரெண்டு. படிப்பு வந்து பிகாம். இவர் வந்து நகை அடமானம் செய்யும் தொழில் செய்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது முப்பத்தி ஆறு புள்ளி எழுபத்தெட்டு ஆயிரம்னு சொல்லியிருக்காரு. மொத்த குடும்பத்தோட சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு கோடி. கடனாக எதுவும் இல்லை. ஸோ நிகர சொத்து மதிப்பானமும் சுமார் ஒரு கோடி. இவர் மேலேயும் வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் வெங்கடேசன். இவரும் இங்கே சுயேட்சை தான். இவருக்கான சிம்பல் வந்து ஃப்ளூட்டு. இவருடைய வயது ஐம்பத்தைந்து. இவருடைய படிப்பு வந்து எம்காம், எம்பிஏ மற்றும் எல்எல்பி. இவர் வந்து ஜென்ரல் ஒர்க் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமாக பதினோரு புள்ளி ஆறு லட்சம் சொல்லியிருக்காரு. மொத்த சொத்து மதிப்பு வந்து முப்பத்தி எட்டு புள்ளி நாலு லட்சம் குடும்பத்தோட சொத்து மதிப்பு. கடன் வந்து இருபத்தி மூணு லட்சமாகவும் மொத்த நிகர சொத்து மதிப்பு வந்து பதினஞ்சு பதினஞ்சு புள்ளி பதினோரு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இவர் மேலே வழக்கு எழுது. அடுத்த வேட்பாளர் திரு எஸ் வெங்கடேசன். இவரும் சுயேட்சையாக இங்கே போட்டியிடுறாரு. இவருக்கான சிம்பல் வந்து வாக்கிங் ஸ்டிக்கு. வயது ஐம்பத்தொன்று. எஜுகேஷன் வந்து எஸ்எஸ்எல்சின்னு சொல்லியிருக்காரு. சர்டிஃபிகேட் இல்லைன்னு ஏதோ போட்டிருக்காரு. ஆக்குபேஷன் வந்து சுய தொழில் அப்படின்னு போட்டிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் இல்லை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு மூணு புள்ளி மூணு லட்சம். கடன் எதுவும் இல்லாதனால அதே நிகர சொத்து மதிப்பாகவும் இருக்குது. கிரிமினல் கேஸும் எதுவும் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான வேட்பாளர் நோட்டா. இப்போ சொன்ன எந்த வேட்பாளருக்கும் வாக்களிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நோட்டாவில் வாக்களிக்கலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு, சிந்திச்சு வாக்களிங்க.